இயற்கையின் அரிய கவசம் எறும்புண்ணி செதிலுக்குள் ஒளிந்திருக்கும் மர்மங்கள் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. பாங்கோலின் எனப்படும் செதிலுடைய எறும்புண்ணிகள் வந்து பூமியின் மிகவும் அசாதாரணமான உயிரினங்களில் ஒன்றாகத்தான் இருக்கிறது. அதன் உடல் முழுவதும் பார்த்தீங்கன்னா கடினமான ஒன்றுடன் ஒன்று வந்து அடுக்கப்பட்ட செதில்களால் வந்து மூடப்பட்டுள்ளது. இது வெறும் கவசம் மட்டுமல்ல, இது மில்லியன் கணக்கான ஆண்டுகளின் வந்து பரிமாண வளர்ச்சியை வந்து பிரதிபலிக்கிறதாம். விஞ்ஞானிகள் இப்போது வந்து இந்த செதில்களை வந்து கிருமிகளையும் எதிர்த்து போராடுவதை கண்டுபிடித்திருக்கிறார்களாம். பாங்கோலின் செதில்கள் முழுவதும் வந்து கெரட்டின் எனப்படும் புரதத்தால் ஆனது. இதுவே நமது நகங்கள் மற்றது தலைமுடியில உள்ள பொருள். ஆகவே வந்து இந்த செதில்களின் அமைப்பு வந்து பிரமிக்க வைக்கிறது. ஒன்றன் மீது ஒன்றாக அடுக்கப்பட்ட இந்த தகடுகள் வந்து வளையும் தன்மையும் அசாத்திய வலிமையும் வந்து கொண்டிருக்கிறது. உள்ளே உள்ளே வந்து அடுக்கு அமைப்பும் அதிர்வுகளை வந்து உறிஞ்சி கூர்மையான தாக்குதலில் இருந்து அவற்றை வந்து பாதுகாக்கிறதுன்னே சொல்லலாம். அச்சுறுத்தல் ஏற்பட்டால் வந்து பாங்கோலின் ஒரு பந்து போல வந்து சுருண்டு தனது கவசத்தை மட்டுமே வேட்டையாடிகளுக்கு வந்து காட்டுகிறது. இந்த செதில் கவசம் ஒரு தற்காப்பு அமைப்பாக கூட செயல்படுகிறது. ஆச்சரியம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பரிமாண வளர்ச்சியின் போதும் பாங்கோலின்கள் முக்கியமான நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து கொடுக்கும் சில மரபணுக்களை வந்து இழந்து விட்டன. ஏனென்று சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த செதில்களே பல உள்நோய் தொற்று பாதுகாப்பு பணிகளை வந்து செய்ய தொடங்கி விட்டதாம். அதாவது உள்நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருந்தாலும் வலுவான வெளிப்புற கவசத்தை கொண்டு உயிர் வாழும் ஒரு பரிமாண ஒரு மாற்றத்தை இவை அடைந்தனதாம். பாங்கோலின் செதில்கள் வெறும் பாதுகாப்பு கேடயங்கள் மட்டுமல்ல, இவை நோய் தொற்றுகளையும் எதிர்த்து போராட உதவுகிறதா. இவ்வளவு வலுவான கவசம் இருந்த போதிலும் பாங்கோலின்கள் பூமியில வந்து அதிகமாக கடத்தப்படும் ஒரு பாலூட்டிகளாகவே இருக்கிறதுன்னு சொல்லலாம். இவற்றின் செதில்கள் மற்றது இறைச்சிக்கு வந்து ஆசியா மற்றது ஆப்பிரிக்காவின் சில பகுதிகளில் பெரும் தேவை வந்து இருக்கிறதாம். செதில்களுக்கு மருத்துவ குணம் இருப்பதாக ஒரு தவறான ஒரு நம்பிக்கை நிலவுவதே இதற்கு காரணமாக இருக்கிறதாம். பாங்கோலின் இந்த அற்புத கவசமே அது வந்து கடத்தப்படுவதற்கு துன்புறுத்தப்படுவதற்கும் காரணமாக வந்து மாறியிருப்பது மிகப்பெரிய ஒரு சோகமான விஷயம்னு தான் சொல்லணும். இந்த ஒரு அரிய இயற்கை அதிசயத்தை வந்து பாதுகாக்க உலக நாடுகள் இணைந்து செயல்பட வேண்டியது காலத்தின் கட்டாயமாக தான் இருக்கிறது. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.